இந்த இதை நான் சொல்றது கேட்டாதான் சம்பளமே கிடைக்கும்.
சரி சொல்லு.
இங்க வா.
சொல்லு.
Flashback.
அந்த மந்திரத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். அதை போய் 3 டைம் உன் வீட்டுக்காரங்க அதில் சொல்லு. அது என்ன நடக்குதுன்னு நீ பாரு.
ஐசா லக்கிடி கிரிகிரி சைதாப்பேட்டை வடகரி.
யாரை பார்த்து வடகரிங்கிற? யாரை பார்த்து வடகரிங்கிற? யாரை பார்த்து வடகரிங்கிற?
என்ன தப்பா சொன்னேன்?
ஐசால கிரி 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 சைதா போயிட்ட வடகிரியா? அந்த கிரிக்கும் எனக்கும் தான் பிரச்சனையாகி வர வடகரி மேட்டர்ல அவனை நான் அடிக்க, நான் அவன் என்னை அடிக்க, நீ அவன் பெரிய என் காதுல வந்து கிரியா?
கரெக்டா தானே சொன்னேன். அவ சொல்லி.
ஓஹோ, கிரி கூட உனக்கு முன்னாடி பழக்கம்.
ரெண்டு தடவை சொல்லணும்டா, ஒரு தடவை தானே.
அப்ப ரெண்டு கிரி கூட பழக்கமா?
ரவி அவ ஏதோ தப்பா சொல்லி தந்துட்டான்னு நினைக்கிறேன்.
சொல்லு. கனவுதுதான் நிஜமிதுதான் உலகினிலே, என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ ஓ.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
டேய் டேய், என்ன ரவி பண்றீங்க நீ?
ஏன்டி இவ்வளவு லேட்டு?
ரவி, இது ஆபீஸ் ரவி.
ஆபீஸ் தான்.
என்ன பண்ண உனக்கு தெரியாதா?
என்ன எதுக்கு கத்துற?
ஏன் ரவி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? ரவி இங்க குடிச்சிட்டு வந்து உட்காருவாங்களா?
குடிச்சிட்டு வந்தேன் யார் சொன்னது? உற்சாக பணத்தை ஊத்திட்டு வந்தேன்.
ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குற?
நான் என்ன மானத்தை வாங்குறேன்? உன் மானம் எந்த மார்க்கெட்ல விக்குதுன்னு சொல்லு, இப்ப வேணா வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, இங்க இருக்கவங்க பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க? ஏன் இந்த மாதிரி இருக்கு நீ?
என்ன நினைப்பாங்க? ராதான்னு நினைப்பாங்க. வேற என்ன நினைக்க போறாங்க?
உன்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்க வாயா.
எங்க
எல்லாம் பார்த்துட்டு போறாங்க.
பார்த்துட்டு தான் போறாங்க. போட்டுமே, பைசா ஒன்றா டிக்கெட்டு போடு, டோக்கன் போடு, பைசா கொடுத்துட்டு பார்த்துட்டு போக சொல்லு என்னைய.
ஐயோ, இங்க வாயேன்.
என்ன சொல்லு?
நான் உனக்கு சொல்றேன், எழுந்துரு. நீ
அப்படியே சொல்லு, எனக்கு தலை சுத்துது.
நான் சொல்றதை கேட்டா தலை சுத்துதான் நின்றோம்.
அப்போனா எனக்கு ஒன்று பார்லி சிப்ஸ் வேணும் தெரியா? சைட் டிஷ்ஷஸ் சாப்பிடல, பசிக்குது.
எல்லாமே வாங்கி தரேன்டா, நான் சொல்றத மட்டும் கேளுடா. ஒரு 3 தடவை நான் சொல்றேன் கேளுடா.
ஓனர் வரலையா?
அவருக்கு தெரிஞ்சா வேணாம், தப்பா ஆயிடும். அப்புறம்
அவரு பார்த்துட்டு போலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இன்னும் வரல அவரு.
சொன்னா புரியாது, நீ எழுதுறா.
ஓனர் வர சொல்லு, நான் அவர்கிட்ட பேசணும். சம்பளத்துல பாதி கொடுக்க சொல்லு.
இந்த இதை நான் சொல்றதை கேட்டாதான் சம்பளமே கிடைக்கும்.
சரி சொல்லு.
இங்க வா.
சொல்லு.
Flashback.
அந்த மந்திரத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். அதை போய் 3 டைம் உன் வீட்டுக்காரங்க அதில் சொல்லு. அது என்ன நடக்குதுன்னு நீ பாரு.
ஐசா லக்கிடி கிரிகிரி சைதாப்பேட்டை வடகரி.
யாரை பார்த்து வடகரிங்கிற? யாரை பார்த்து வடகரிங்கிற? யாரை பார்த்து வடகரிங்கிற?
என்ன தப்பா சொன்னேன்?
ஐசால கிரி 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 சைதா போயிட்ட வடகிரியா? அந்த கிரிக்கும் எனக்கும் தான் பிரச்சனையாகி வர வடகரி மேட்டர்ல அவனை நான் அடிக்க, நான் அவன் என்னை அடிக்க, நீ அவன் பெரிய என் காதுல வந்து கிரியா?
கரெக்டா சொன்னேன், அவ சொல்லி சொன்னேன்.
ஓஹோ, கிரி கூட உனக்கு நாடி பழக்கம்?
2 தடவை சொல்லணும்டா, ஒரு தடவை தானே சொல்லு.
அப்ப ரெண்டு கிரி கூட பழக்கமா?
ரவி, அவ ஏதோ தப்பா சொல்லி தந்துட்டான்னு நினைக்கிறேன்.
சொல்லு.
இல்ல இப்படி சொன்ன நீ என்னை சுத்தி சுத்தி வருவான்னு சொன்னா.
சுத்தி சுத்தியா வருவேன், உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஆமா, ஏன்டா நீ அடிக்கிற?
கிரி கூட உனக்கு என்ன பழக்கம்?
ஆஹா,
இல்லடா,
ஐசால கிரி கிரி கிரி, அப்ப ரெண்டு கிரி.
இது மந்திரம்டா.
சைதாப்பேட்டை வடகரி, அந்த வடகரினால தாண்டி என்னுடைய தொடக்கரியே போச்சு. நறுக்குன்னு கச்சாண்டி கிரி, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வடகரி போட்டுக்கிட்டேன்ட்டு.
அவ தப்பா எங்க சொல்லு.
எவ்வளவு திமிரு இருந்தா அந்த கிரியை பத்தி என்கிட்டயே என் காதுல வந்து சொல்லுவேன்.
இது
இது உனக்கு சொல்ல சொல்லி யார் சொல்லி குத்தா?
என் ஃப்ரெண்டு வசந்தா.
யார் அந்த அந்த குண்டச்சி தானே?
ஏய்,
வசந்தா
அது பண்ற வேலைனால தான் உன் குடும்ப போது பாத்துக்க இன்னைக்கு.
இல்ல இல்ல, ஆமா ஆமா, அடிக்கிற ரோட்ல போயிட்டு
இனி வந்து கிரி பேர என் காதுல வந்து சொல்லுவியா?
இந்த மந்திரத்தை சொன்னா நீ சுத்தி சுத்தி வருவான்னு அவ தான் சொன்னான். என்ன சுத்தி சுத்தி வருவ, என் பேச்சை கேட்ப, உட்காருனா உட்காருவேன், நில்லு நான் நிப்பேன்னு சொன்னான்.
ஓஹோ, அவ நல்லா உன்னைய வந்து பழி வாங்கிட்டா.
என்ன பழி வாங்கிட்டான்? அவன் புருஷன் அப்படிதான் இருக்கான்.
ஆமா,
ஆனா நான் அப்படி இல்லடே.
அவன் புருஷனுக்கிட்டே இந்த காதுல போய் இந்த மந்திரத்தை வந்து சொல்லி அவன் புருஷன் உட்காருனா உட்காடுறான், ஏந்துக்கிறான் ஏந்துக்கிறான்.
இந்த மந்திரத்தை ஆமா
இது ஒரு மந்திரம் சொல்லி கொண்டாந்து என் காதுல சொல்லுவேன், இதை நான் கேட்டுக்கணும்.
எழுந்துனா எழுந்துனா
பேக குர்ரி, பேக குர்ரி, குர்ரி, பேக குர்ரி குர்ரி.
வேணாம் ரவி, ரவி வேணாம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் வேண்டாம்.
சம்பள காசு கொண்டாந்து புருஷன்கிட்ட கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதாண்டி ஒரு பொம்நாட்டிக்கு அழகு.
ஏற்கனவே நான் உனக்கு கொடுத்துட்டேன். நீ பேசுற பேச்சுக்கு எல்லாம் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த மாதம் சம்பளம் கிடைக்குமா, வேலை இருக்குமா டவுட்ல இருக்கிறான்.
அப்போ ஒன்று பண்ணு, எனக்கு இந்த கம்பெனில ஒரு ஓனர் போஸ்ட் வாங்கி கொடு, நானும் சேர்ந்துடுறேன்.
எதுக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மானத்தையும் வாங்குறதுக்கா?
எனக்கு ஓனர் போஸ்ட் கொடுக்கறதுக்கு இந்த கம்பெனிக்கு அருகதை நினைக்கிறேன்.
நீ அதுக்கு தகுதி இல்லை ஃபர்ஸ்ட்.
எனக்கு கேக்ரான் மேக்ரான் கம்பெனில எனக்கு சிஇஓ போஸ்ட் இருக்கு, நாங்க ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அங்க கக்கூஸ் கழுவுற வேலை தானே பார்த்த?
என்ன சின்ன பழம் அசிங்கப்பட்ட மாதிரி.
ஏ கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
இனி ஒரு 500 இருந்தா கொடுக்குறியா?
நான்
அடிச்சது இறங்கிடுச்சு நீ சொன்ன மந்திரத்துல.
இப்பதான் வாங்கிட்டு போனேன் 500. இப்ப திருப்பி கேட்குற?
பத்தல. ஏய் ஏய், சரக்கு எல்லாம் ஏத்திட்டாங்கடி.
ஆ, எல்லாம் அவருக்கு இருக்கு.
சரி, இப்ப வேற பாட்டில வந்து ரிட்டர்ன் பண்ணா 10 ரூபாய் கொடுக்குறாங்களாம். புது ஸ்கீம் ஆஃபர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்ல.
எதுவா இருந்தாலும் வீட்டுல
எதுல எதுல ஸ்கீம் போடணும், எது எதுல ஆஃபர் பண்ணணும் தெரியாத. ஐயோ, அதுதான் இருக்கிற புட்டியெல்லாம் போய்க்கின்னு போயிட்டு ரிட்டர்ன் கொடுத்துட்டு அதுல ஒரு கட்டிங்க போட்டான் ரவிராஜ்.
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க. நீ வீட்டுல என்ன பிரச்சனை, பசங்களுக்கு என்ன பிரச்சனை நீ ஏன் திருந்தவே மாட்டேன், என்னைக்குமே வருந்தவே மாட்டேன் நீ.
சரி, ஒண்ணு சரி,
இந்த இடத்துல போய் குடிச்சு
தப்பா நினைச்சுக்காத, செருப்பு கொஞ்சம் போட்டு விடுறியா? Please help me. என்ன மாத்தி மாத்தி போட்டுக்கிறேன்.
எல்லாம் என் நேரம் என்னத்த பண்றதுன்னு தெரியல.
நீ ஒரு தர்ம பத்தினி, நீ ஒரு தமிழ் பொண்ணு. என்னதான் புருஷங்கார அடிச்சாலும் செருப்பாட்டி விட்ட பாரு. அந்த மந்திரத்தை மறுபடியும் சொல்லு என் காதுல சொல்லு சொல்லு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
உட்டாலக்கடி கிரிகிரி சைதாப்பட்ட வடகரி.
அப்போ ஐசாலக்கடி சொன்ன, இப்ப உட்டாலக்கடிங்கிற
இல்ல எனக்கு மாத்தி மாத்தி நீ அடிச்சதுல எனக்கு எல்லாம் மறந்து விடுறான்.
என்ன மாத்தி மாத்தி மந்திரத்தை மாத்திரியா?
ரவி அவ
முதல்ல ஐசாலக்கடி சொன்ன, இப்ப உட்டாலக்கடி.
இல்ல 3 தடவை சொல்ல சொன்னாடா, 3வது தடவை ஃபுல்லா அந்த மந்திரமே போல.
உன்னை மிட்டாலக்கடி ஆக்கிட்டா இப்போ. அப்போ மூணாவது முறை சொல்லு சொல்லு.
ஐசா லக்கடி கிரிகிரி சைதாப்பட்ட வடகரி.
கரெக்டா தானே சொன்னேன்?
ராதா, இந்த மந்திரத்தை கேட்ட உடனே என் தலை சுத்துது ராதா.
பாத்தியா ஒர்க் அவுட் ஆகுதா? ஒர்க் ஆகுதுல்ல?
ஒர்க் அவுட் ஆகுது
என் பேச்சு கேப்ப இல்ல, நடிக்க மாட்டேல்ல, நான் சொல்றதெல்லாம் கேப்பியா? ஏய் இப்பதான் சொன்னா அவளும் அமைதியா ஆயிடுவார். தெரிஞ்சிருச்சா?
ராதா. அந்த மந்திரத்தை என் காதுல சொன்ன உடனே அடிச்ச போதெல்லாம் இறங்கிடுச்சு.
பாத்தியா வேலை செய்யுது இல்ல?
ராதா, நீ எங்க இங்க?
ஆ, இது என்னோட ஆபீஸ், நான் வேலை செஞ்ச கம்பெனி.
நம்ம இப்ப எங்க இருக்கோம்? என்னடா மமதன சாப்பிட்டியா இல்லையா? ஏன் கண்ணெல்லாம் டொக்கு போட்டு கிடக்கு, மூஞ்சில ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு?
நீ தான் அடிச்சிட்ட.
எப்பம்மா? நல்லா திங்க் பண்ணி பாருங்க, நாமத்து வரும்.
அடிச்சனா?
ஆமா, கண்ணை பழுத்துட்டு பாரு,
சரி, எப்படி இருந்தது இப்போ? சுஜோ,
குடிச்சிட்டு இங்க விழுந்து படுத்து கிடக்குறேன், மாத்திரை வாங்குது, கண்ணத்துல பலா பழம் அடிக்கிறேன் பாரு.
நான் குடிச்சிட்டு அடிச்சனா? ராஜாத்தி மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு மன்னிச்சிரு.
சாகுது.
ஐயோ, சரி, இப்ப ஏதோ மந்திரத்தை சொன்னியாமே காதுல, என்ன மந்திரம் சொன்ன? எப்படி நான் திருந்தன, எப்படி நான் இப்படி ஆன? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இப்ப எதுக்கு அதை கேட்கிறேன்? நீ திருந்திட்டல, எனக்கு அது போதும், நீ வா.
இல்ல, அந்த மந்திரத்தை ஏதோ சொன்னியாமே, அந்த மந்திரத்தை சொல்லு மறுபடியும் என் காதுல சொல்லு.
அதுவா ஐசாலக்கிடி கிரிகிரி சைதாப்பட்ட வடகரி. ஏன்டா அடிக்கிற?
என்ன யாரா பார்த்து கிரி கிரின்னு உன்னை உரி உரின்னு உரிச்சிருவேன் பாத்துக்கோ.
நீ தான் இப்ப ஏன் இந்த மாதிரி பண்ற ரவி? எப்ப பார்த்தாலும் அடிச்சுட்டே இருக்க. இப்பதானே
அந்த மந்திரத்தை 3 முறை தான் யூஸ் பண்ண சொன்னாங்க.
ஆமா,
நீ என்ன பாபா மாதிரி 7 முறை யூஸ் பண்ணிட்ட?
நீ திரும்ப திரும்ப கேக்குறியே, அதெல்லாம் ஏடா கூடமா ஆயிடுச்சோ?
கிளம்பு, போ போ போ.
நீ வாடா.
உன் ஓனரை பார்த்துட்டு வரேன்.
ஏ வாடா, அங்கெல்லாம் போதுற பிரச்சனை.
அவர் காதுல அந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு வரேன்.
ஏன் பிரச்சனை பண்ணாதடா.
இறுதி வரேன்.
ஏ வேணாம்டா.